ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா. நான் உங்க வீராணம் S.Sabari. இன்னைக்கு மார்கழி ரெண்டு, நம்ம எல்லாரும் ஒன்னு சேர்ந்து ஆண்டாள் சொல்லி கொடுத்த பாவை நோன்பு இருக்க போறோம். இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க பார்த்திருக்க வேண்டிய வீடியோ ஆண்டாளோட பிறந்த கதை, ஸ்ரீவில்லிபுத்தூரோட சிறப்புகள், கூடவே இந்த முப்பது நிமிஷ வீடியோவை எப்படி பார்க்கணும், இதை பார்க்கும்போது என்ன செய்யணும் அப்படின்ற செயல்முறை வீடியோ. நான் சொன்ன வீடியோஸை நீங்க இன்னும் பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல அந்த எல்லா லிங்கையும் கொடுத்துருக்கோம். அந்த வீடியோஸை பார்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த வீடியோவை பார்க்க தொடருங்க. ஆண்டாள் திருவடிகளே சரணம். தீபங்கள் ஏற்றிக்கொள்வது, மணி அடித்து தொடங்குவது, வாத்திய பொருள் எது இருந்தாலும் தொட்டு வணங்குவது, விநாயகர் வழிபாடு,
வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மலரால் நோக்குண்டாம் மேனி உடங்காது பூக்கொண்டு துப்பாதிருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு.
குலதெய்வ வழிபாடு, நோன்பு பிரார்த்தனை, வாமனா போற்றி போற்றி, தாமரை பாதங்களே போற்றி போற்றி.
மூன்றடியால் உலகை அளந்த வாமன பொற்பாதம், மூன்றடியால் உலகை அளந்த வாமன பொற்பாதம். பரதன் தன் தலை மேலே வைத்து பாரத நாட்டை ஆண்ட இப்பாதம், பரதன் தன் தலை மேலே வைத்து பாரத நாட்டை ஆண்ட இப்பாதம். ஏழு மலைக்கு நாமும் சென்று மோட்சம் பெற காண்பது நிஜபதம். மூன்றடியால் உலகை அளந்த வாமன பொற்பாதம். வைகுண்டத்தில் ஸ்ரீலக்ஷ்மியின் மடி மீது போற்றும் திவ்ய பாதம், வைகுண்டத்தில் ஸ்ரீலக்ஷ்மியின் மடி மீது போற்றும் திவ்ய பாதம். நிலவண்ண கண்ணன் பிறந்த நாளில் வரைந்து வரவேற்கும் முத்து பாதம், மூன்றடியால் உலகை அளந்த வாமன பொற்பாதம். கலியுகத்தில் நமது தலைமேல் விஷ்ணு ரூபனின் புண்ணிய பாதம், கலியுகத்தில் நமது தலைமேல் விஷ்ணு ரூபனின் புண்ணிய பாதம். வெங்கடநாதனை என்றும் நினைத்து பெறுவோம் அவனது ஆசீர்வாதம். மூன்றடியால் உலகை அளந்த வாமன பொற்பாதம், அளந்த வாமன பொற்பாதம், அளந்த வாமன பொற்பாதம்.
பல பல நாமங்கள் வழிபாடு. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
स्वयंभू शम्भुरादित्यः पुष्कराक्षो महास्वनः। अनादिनिधनो धाता विधाता धातुरुत्तमः। अप्रमेयो हृषीकेशः पद्मनाभो मरप्रभुः। विश्वकर्मा मनुस्त्वष्टा स्थविष्ठस्थविरो ध्रुवः। अग्राह्यः शाश्वतः कृष्णो लोहिताक्षः प्रतर्दनः। प्रभूतस्त्रिककुब्धाम पवित्रं मङ्गलं परम्। ईशानः प्राणदः प्राणो ज्येष्ठः श्रेष्ठः प्रजापतिः। हिरण्यगर्भो भूगर्भो माधवो मधुसूदनः।
ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வராணனே.
ரெண்டாவது பாசுரத்தை பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி முதல் பாசுரத்தில் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டாள் வந்து பாவை நோன்பு இருக்கிறதுக்காக எல்லாரையும் welcome பண்ணாங்க, எல்லாரையும் வாங்க வாங்கன்னு கூப்பிட்டாங்க அப்படின்றத பார்த்தோம். இப்போ ரெண்டாவது நாள் பாசுரம். உலகத்தில் இருக்கிற எல்லாருமே, எந்த வயதானவர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, இந்த பாவை நோன்புன்றது இருக்கலாம். இப்போ என்ன கேள்வின்னா, நான் எங்க எனக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சு, நான் இந்த நோன்பு இருக்கலாமான்னு கேட்குறாங்க இல்லையா? நிச்சயமாக இருக்கலாம். நான் பாவை நோன்பு வந்து ஆண்டாள் ஆண்டாள் சொல்கிற மாதிரி இருந்தால் என்ன ஆகும்னு சொன்னேன் அப்படின்னா, கணவர் வருவார். எப்படி வருவார் அப்படின்னா, கண்ணனோட குணங்களோட, நல்ல குணங்களோட ஒரு கணவர் வருவாருன்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? அப்போது இப்போ வந்து கல்யாணம் ஆன பெண்கள் வந்து இந்த நோன்பு இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னோட கணவர், இப்போ இருக்கிற கணவர் இருக்கார் இல்லையா, அவரோட குணங்கள் வந்து கண்ணனோட குணங்களாக மாறும். அதுதான் அவர் ஒரு நல்ல குணங்கள். இப்போ எப்படிப்பட்ட குணங்கள் இருப்பாங்கன்னு தெரியாது அவங்க அவங்க கணவர்கள். ஸோ அவங்களோட குணங்கள் எப்படி மாறும்னா, கண்ணனோட குணம் மாதிரி ஒரு நல்ல குணமாக அவங்க மாறுவாங்க அப்படின்னு. இப்போ சில பேர் சொல்லுவாங்க, இல்லைங்க என்னோட கணவர் வந்து ஆல்ரெடி கண்ணனோட குணம் மாதிரி நல்ல குணத்தோட இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதுக்கும் என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அப்படியே இருக்காங்க இல்லையா, அவங்க கடைசி வரைக்கும் அந்த குணத்தோடவே இருக்கணுன்றதுக்காக கூட நீங்கள் பாவை நோன்பு இருக்கலாம். இப்போ ஆண்கள், அப்போ நாங்கள்லாம் பாவை நோன்பு இருக்கலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இருக்கலாம். அந்த ஆண்கள் பாவை நோன்பு இருக்கும்போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்களோட மனைவி வந்து ஆண்டாளோட குணங்களோட மாறுவாங்க. இல்லை இன்னும் கல்யாணமே ஆகலையா, ஆண்டாளோட குணங்களோட அந்த மனைவி வந்து அமைவாங்க. ஆண்டாளோட குணங்கள்லாம் என்ன? நித்தியசூரி, அதாவது வந்து எப்பயுமே கணவனையே நினைத்து கொண்டு இருக்கிற ஒரு மனைவி அமைவாங்க. அதை விட வேற யார் ஏதாவது ஒரு கணவருக்கு சந்தோஷம் இருக்க போகுதா? அது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கணவரோட சந்தோஷத்துக்காகவே வாழ்கிற ஒரு பெண்ணாக அவங்க வந்து ஒரு மனைவி அமைவாங்க. அவங்களுக்கு ஆல்ரெடி கல்யாணம் இருந்தது அப்படின்னா அவங்களோட மனைவி வந்து ஆண்டாளோட குணங்களாக மாற்றி கொள்வாங்க. அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அது வந்து மாறும். இந்த நோன்பு நோம்போட பலன் வந்து அப்படி அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதனால வந்து இப்போ வந்து நம்ம வந்து இரண்டாவது பாசுரத்தை பார்க்கலாம். வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ, பார்க்கடலுள் பையத் துயின்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி
உய்யுமாறெண்ணி உகந்தேலோரெம்பாவாய்.
அப்படின்றது தான் இரண்டாவது பாசுரம். நம்ம ஒவ்வொரு வரியாக பார்ப்போம், ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்க போதுங்க. வையத்து வாழ்வீர்கள் அப்படின்னா இப்போ பாருங்க, இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஆண்டாள் கூப்பிட்டு ஒரு ஐம்பது பேர், நான் சும்மா எக்ஸாம்பிளுக்கு ஒரு நம்பர் சொல்கிறேன், ஒரு ஐம்பது பேர் அங்கே இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அந்த ஐம்பது பேரும் குழந்தைங்களா இருந்தால் என்ன சொல்லுவாங்க? குழந்தைகளே அப்படின்னு சொல்லுவாங்க, கரெக்டுங்களா? இப்போ பெரியவங்களா இருந்தான்னு சொல்லுவாங்க, பெரியவர்களே அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து இல்லை வந்து பெண்கள் மட்டும்தான் இருந்தாங்க அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம்? பெண்களே அப்படின்னு சொல்லி அவங்க அவங்க வந்து சொல்ல ஆரம்பிக்கலாம். ஆனால் இந்த இடத்துல அவங்க என்ன யூஸ் பண்றாங்கன்னா வைய வையத்து வாழ்வீர்கள். வையம்னா என்ன? இந்த வையுலகம், இந்த இந்த வையகம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? இந்த வையகத்து வையத்து வாழ்வீர்கள்னா அவங்க எல்லாரையும் மீன் பண்றாங்க. நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? என்ன சொல்லியிருந்தேன்னா, யார் வேணாலும் எந்த வயசுல இருக்கிறவங்களும் இந்த பாவை நோன்பு இருக்கலாம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? அதுக்கான சான்று தான் என்ன சொல்றாங்க ஆண்டாள்னா, வையத்து வாழ்வீர்கள் அப்படின்னா இந்த வையத்துல இருக்கிற யாருமே, அங்க இருக்கிறவங்களுக்கு மட்டும் சொல்லல, நாளைக்கு இதை வந்து எத்தனையோ பேர் இந்த பாசுரத்தை படிப்பாங்க, அவங்களுக்கும் சேர்த்து இப்பவே சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பின்னால் நடக்க போறதையும் மைண்ட்ல வச்சுக்கிட்டு ஆண்டாள் என்ன சொல்றாங்கன்னா, வையத்து வாழ்வீர்கள், எல்லாரும் கேட்டுக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த வையத்துல இருக்கிற அத்தனை பேருமே, யார் யாரெல்லாம் இந்த வையத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறாங்களோ எல்லாரும் கேட்டுக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ. இந்த நாமும் நம் பாவைக்குன்னா நம்ம எல்லாருமே, பாவைக்குன்னா அந்த பொம்மை நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அந்த பொம்மை, அந்த பொம்மைக்கு அந்த அந்த பாவை நோன்பு, அது இந்த பொம்மைக்கு செய்யற அந்த நோன்புக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ அப்படின்னா அந்த அதுக்கான டூஸ் அண்ட் டோன்ட் சொல்றேன், கேட்குறீங்களா? செய்யும் கிரிசைகள் அப்படின்னா எது செய்யலாம் எது செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? இதுல எது செய்யலாம் எது செய்யக்கூடாதுன்றதெல்லாம் நான் சொல்றேன், கேட்குறீங்களா அப்படின்றது. இந்த கேட்குறீங்களா அப்படின்னா எதுக்காக தெரியுமா யூஸ் பண்ணுவாங்க? கிளாஸ்ல வந்துட்டு திடீர்னு வந்து கிளாஸ் எடுத்துட்டு இருக்கும்போது டீச்சர் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, என்ன கேட்குறீங்களா அப்படிம்பாங்க. எதுக்கு தி கேட்டுட்டு தானே இருப்போம் அப்படின்னா, இல்லை யாராவது வந்து திடீர்னு அசந்துருவாங்க, கண் அசந்துருவாங்க அப்படின்றப்போ இந்த கேட்குறீங்களா அப்படின்னா டக்குன்னு அவங்க வந்து அட்டென்ஷன் கிரியேட் ஆகும். அந்த மாதிரி இவங்க என்ன சொல்றாங்கன்னா, செய்யும் கிரிசைகள் கேளீரோ, அதெல்லாம் சொல்லட்டுமா கேட்குறீங்களா அப்படின்ற ஒரு கேள்வியா வச்சுட்டு அவங்க கே கேட்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பார்க்கடலுள் பையத்துயன்ற பரமனடி பாடி அப்படின்றாங்க. அப்படின்னா பார்க்கடல்ல இந்த பையத்துயன்ற அப்படின்னு என்ன அப்படின்னு பையன்னா மெதுவா அப்படின்னு அர்த்தம். அதாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த பைய வாங்கன்னு சொல்லுவாங்க, பைய உட்காருங்கன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? அப்படின்னா மெதுவா உட்காருங்க அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி அவங்க என்ன சொல்றாங்கன்னா இந்த மாதிரி பைய துயன்ற பரம பரமனடி பாடி அப்படின்னா அவங்க வந்து அவர் எப்படி தெரியுமா படுத்துட்டு இருப்பாரா, அந்த மெதுவா அந்த மேலாக்க படுத்துட்டு இருக்கேன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? எதுக்காக அந்த மாதிரி மேலாக்க படுத்துட்டு இருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா யாராவது கூப்பிட்டா எழுந்தோடி வந்துருவாராம். அந்த மாதிரி வந்து பைய மெதுவா படுத்துட்டு இருக்காராம். இப்ப நல்ல டீப் ஸ்லீப் எல்லாம் அவர் போல, அவர் வந்து மெல்ல மெல்ல உறங்கிட்டு இருக்கிறாராம். எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த பாம்பு மேல அவர் படுத்துட்டு இருக்கும்போது நான் முதலே சொல்லியிருந்தேன் எதுக்காக கை வந்து அந்த இடத்துல காது கிட்ட வச்சிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து சும்மா தலையை வந்து இந்த தலகாணி மாதிரி கையை வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லையா? எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா யாராவது என்ன கூப்பிடுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த காது கிட்ட கா கையை வச்சிருக்காராம். இதுக்கப்புறம் நீங்க பாருங்க, அந்த படுத்துக்கிட்டு இருக்கிற போஸ்ல வந்து மகாவிஷ்ணு வந்து அந்த காது கிட்ட வைக்கும்போது எப்படி இருக்குன்னா யாராவது என்ன கூப்பிடுறீங்களா அப்படின்ற மாதிரியே இருப்பாராம். யாராவது கோவிந்தானா ஓடி வந்துருவாராம், நாராயணானா ஓடி வந்துருவாராம். அந்த மாதிரி மேலாக்க படுத்துட்டு இருப்பாராம். அப்போ வந்து இப்ப நம்ம வீட்லயே வந்து யாராவது ஒருத்தர் படுத்துட்டு இருக்காருன்னா நம்ம பேசி பேசிட்டு இருக்கும்போது அவரை பத்தி பேசும்போது டக்குன்னு கண்ணை திறந்துருவாங்க. என்ன நீங்க தூங்கவே இல்லையா அப்படின்னா, தூங்கிட்டு தான் இருந்தேன், ஆனா இதோ என்னை பத்தி பேசுற மாதிரி இருந்துச்சுன்னு இருப்பாங்க. அப்படின்னா மேலாக்க தூங்குறதுன்னு அர்த்தம்ல. அந்த மாதிரி அவர் வந்து பையத்து என்ற அவர் வந்து ரொம்ப ச மேலாக்க படுத்துக்கிட்டு இருக்காராம். அவர் மேலாக்க படுத்துக்கிட்டு இருக்கிற அந்த பார்க்கடல்ல படுத்துட்டு இருக்கிற அவரோட பரமனடி பாடி, அடிப்பாடி, அடின்னா என்ன சொல்லுவோம், பாதம் தான் சொல்லுவாங்களா, அடி மேல் அடி வைத்துலாம் சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த பாதங்கள், அந்த திருப்பாதங்கள், நம்ம லோட்டஸ் ஃபீட்டுன்னு நம்ம சொல்லியிருந்தோம், தாமரை க பாதங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லைங்களா? அந்த பாதங்களை பாடுங்க அப்படின்னு சொல்றாங்க. First two. இப்போ வந்து இந்த இந்த ரெண்டாவது பாசுரமே என்னன்னா எது செய்யணும் எது செய்யக்கூடாது, அதான் வந்து செய்யும் கிரிசைகள் கேளீரோ அப்படின்னாங்க இல்லையா? அதுல என்ன செய்யணும் அப்படின்னு சொல்றாங்கன்னா அவங்க பாதங்களை பாடுங்க அப்படின்னு சொல்றாங்க. இதான் ஃபர்ஸ்ட் டூ, இதை செய்யுங்க பாடுங்க அப்படின்னு சொல்றாரு. இதுதான் வந்து நம்ம வந்து முதல் முதல்ல என்ன சொல்றோம், இந்த பாவை நோம்போட ஃபர்ஸ்ட் கண்டிஷன் என்ன சொல்றாங்கன்னா அந்த திருப்பாதங்களை பத்தி பாடுங்க அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து என்ன சொல்றாருன்னா நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி. இந்த நெய்யுண்ணோம் பாலுண்ணோம்னா என்ன சொல்றாங்கன்னா நெய்யை சாப்பிடாதீங்க அப்படின்றாங்க. இந்த நோன்பு இருக்கும்போது நெய்யை சாப்பிடாதீங்க, நெய்யுண்ணோம் நெய்யை சாப்பிடாதீங்க, பாலுண்ணோம் அதுவும் சாப்பிடாதீங்க அப்படின்றாங்க. இப்போ நம்ம இந்த நெய் பாலெல்லாம் நம்ம எப்படி சாப்பிடுவோம்? இப்போ பாலை வந்து அருந்துவோம்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? நெய் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெய்யை வந்து நக்கி கூட சாப்பிடுவாங்க இல்லையா? இல்லை கொஞ்சமாக எடுத்து சாப்பிடுவாங்க. நெய் இது வந்து எப்படி சாப்பிடுவாங்க சொல்ல மாட்டாங்க, அது ஒரு மாதிரி இப்போ பால்னா குடிக்கிறதுன்னு தானே சொல்லுவாங்க, அந்த மாதிரி தானே. இப்போ நெய்யை நெய் என்ன அப்படி சாப்பிடுவோமா, நெய்னா அப்படி சாப்பிடுவோமா, அந்த மாதிரி செய்ய மாட்டோம். ஆனால் அவங்க என்ன சொல்றாங்கன்னா நெய் உண்ணோம் பால் உண்ணோம்னு எதுக்கு சொல்றாங்க அப்படின்னா இதெல்லாம் கண்ணன் பண்ணியிருக்காரு. கண்ணன் வந்து நெய்யை வந்து நம்ம சாப்பிட்ற மாதிரிலாம் சாப்பிட மாட்டார். அவர் வெண்ணெய் எப்படி சாப்பிடுவாரு நம்மளுக்கு தெரியும் இல்லையா? அப்படியே எடுத்து லபக்கு தான். ஸோ அப்படின்னா அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த கண்ணனுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னா நெய்யும் பாலும். அந்த ரெண்டும் உனக்காக இந்த மாசத்துல நாங்க சாப்பிட மாட்டோம், நாங்க சேர்த்திக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றதுக்காக தான் நீ நெய் உண்ணுவ, நீ பால் உண்ணுவ, அதை நாங்க சாப்பிடாம இருக்கோம் அப்படின்ற விஷயம்தான். அதாவது எதுக்காகன்னா நம்ம கண்ணனுக்காக விட்டு கொடுக்குறோம், கண்ணனுக்காக ஒரு மாசம் அதை செய்யாம இருக்கிறோம், கண்ணனுக்காக அதை தவிர்க்கிறோம் அப்படின்றதுக்கான காரணம் தான். இப்போ ஒரு கேள்வி வரும், என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏங்க அவன் வந்து வெண்ணெய் சாப்பிட்ட மாதிரி தான் நான் வந்து கேள்விப்பட்டிருக்கேன், இந்த நெய் பாலெல்லாம் பெருசா சாப்பிட்ட மாதிரி தெரியலையே, அந்த மாதிரி நம்ம ஒன்றும் படிக்கலையே அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க என்ன தெரியுமா சொல்லிட்டாங்க, பாலுல ஆரம்பிச்சு நெய் வரைக்கும். அப்படின்னா என்ன, தயிரும் சாப்பிடக்கூடாது, தயிருக்கு அப்புறம் என்ன ஆகும், வெண்ணெய் வரும், வெண்ணெயும் சாப்பிடக்கூடாது, நெய்யும் சாப்பிடக்கூடாது. அப்போ பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய் எதையுமே சாப்பிடக்கூடாது. அப்படின்னா நெய் உண்ணோம் பால் உண்ணோம்னா நெய்யும் பால் மட்டும்தானா? அவங்க ஆரம்பத்திலேருந்து எண்டு வரைக்கும் சொல்லிட்டாங்க, பாலிலிருந்து நெய் வரைக்கும் இதெல்லாம் சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்ப அதுலதான் வெண்ணெய் வருது. அந்த வெண்ணெய் தான் கிருஷ்ணர் எப்படி சாப்பிடுவாருன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? ஸோ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நெய்யுண்ணோம் பால் உண்ணோம் இதெல்லாம் நாங்க சாப்பிட சாப்பிட மாட்டோம், இதெல்லாம் நாங்க சாப்பிட வேண்டாம், இதெல்லாம் சாப்பிடாதீங்க அப்படின்னு ஆண்டாள் சொல்றாங்க. இந்த இந்த நோன்பு இருக்கும்போது இதெல்லாம் சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. நாட்காலே நீராடி, நாட்காலே நீராடினா சீக்கிரமே எழுந்து குளிச்சிருங்க, காலையிலேயே குளிச்சிருங்க அப்படின்னு சொல்றாங்க. நாட்காலே நீராடி, இந்த மாசம் எப்பயுமே காலையில தான் குளிக்கணும். பர்டிகுலரா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாசம் மார்கழி மாசம் காலையிலேயே குளிச்சிருங்க அப்படின்னு சொல்றாங்க. இது டூ. அப்போ ஃபர்ஸ்ட் வந்து பரமனடி பாடி அப்படின்னு சொல்றது டூ, அதுக்கப்புறம் நெய்யுண்ணோம் பாலுண்ணோம்ன்றது டோன்ட், அதுக்கப்புறம் நாட்காலே நீராடி அப்படின்னா காலையிலேயே குளிச்சிருங்க, இது டூ. அடுத்தது என்ன சொல்றாங்க அப்படின்னா, மையிட்டு எழுதும் அப்படின்னா, இந்த மையிட்டு எழுதுவோம் அப்படின்னா என்ன சொல்லுவாங்க தெரியுங்களா? இந்த மைனா கண்ணுக்கு வந்து மையிடுறது இல்லையா? அது பாருங்க, மையிட்டு எழுதுவோம்ன்றாங்க. எழுதுறதா அது, எழுதுறதா அது எழுதுறதா அது வரைகிறதுன்னு தானே சொல்லுவாங்க, எழுதுறது. ஏன் அப்படின்னா நம்ம அதை பாருங்க, இப்பவும் கூட அது ஐப்ரோ பென்சில் தான் சொல்லுவோம், அது எழுதுறது பென்சில் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். அதை அவங்க சொல்றாங்கன்னா மையிட்டு எழுதும், மையெல்லாம் வச்சுக்க மாட்டேன், வச்சுக்காதீங்கன்னு சொல்றாங்க. அந்த மையெல்லாம் வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏங்க மையெல்லாம் ஏன் வச்சுக்க கூடாது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க அழகா அலங்கரிச்சுக்காதீங்க அப்படின்றதுக்கான அர்த்தம் அது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அழகா அலங்கரிச்சுக்கிட்டா நம்ம எண்ணம் என்ன தெரியுமா ஆகும்? மை நம்ம வைக்கும்போது நம்ம எதுக்கு முன்னாடி நின்று வச்சுப்போம்? அப்படியே நம்ம நம்ம ஹாலில் உட்காந்துட்டு வச்சுப்போமா? கண்ணாடி முன்னாடி போய் நிற்போம் இல்லைங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்? நம்மளையே நம்ம ரசிக்க ஆரம்பிப்போம். நம்ம அழகா இருக்கோமா அப்படின்னு பார்ப்போம்ல. அந்த மாதிரிலாம் பார்க்காதீங்க. நம்மளோட எண்ணம் எல்லாமே எப்படி இருக்கணும்? கண்ணனை மேலே இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது கடவுளை மேலே இருக்கணும், நம்மளோட நோக்கத்துக்கு மே நோக்கத்து மேலே இருக்கணும்.
அதனால மையிட்டு எழுதும், நான் ஐப்ரோலாம் கண்ணுக்கு மையெல்லாம் வச்சுக்க மாட்டேன், வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து என்ன சொல்றாங்கன்னா, மலரிட்டு நான் முடியும், நான் அந்த பூவெல்லாம் அலங்கரிச்சுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் எதுக்காகன்னா தன்னை அலங்கரிச்சுக்க மாட்டேன் அப்படின்ட்டு தான். இப்போ உடனே வந்து நம்ம வந்து இவங்க வந்து கண்மை தான் வச்சுக்க கூடாதுன்னு சொன்னாங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மலர் தான் வந்து பூ தான் தலையில வச்சுக்கூடாதுன்னு சொல்றாங்க. நான் ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் வச்சுக்கலாம், இல்ல கிளிப்பு வந்து வெரைட்டி வெரைட்டியா வச்சுக்கலாம், அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து பவுடர் பூசிக்கலாம், ஸ்னோ பூசிக்கலாம். அதெல்லாம் அவங்க சொல்லலையே, ஸ்னோ உண்ணோம், ஸ்னோ போட்டுக்க மாட்டேன், இதெல்லாம் வந்து அதுல போடலையே அப்படின்னா அது இல்லை. மெயினா இதோட அர்த்தம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் என்ன அலங்கரிச்சுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து என்னன்னா செய்யாதன செய்யும். இது என்ன செய்யாதன செய்யும் அப்படின்னா எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்க முடியுமா? முப்பது நாள் முப்பது பாசுரம் தான் கொடுக்க முடியும் இல்லையா ஆண்டாள். அதனால என்ன சொல்றாங்கன்னா ஒரே லைன்ல சொல்லிட்டாங்க. என்னன்னா எது எதெல்லாம் செய்யக்கூடாதோ அதெல்லாம் செய்ய மாட்டோம். எது இதெல்லாம் செய்யக்கூடாது என்ன தெரியலையே, எது இதெல்லாம் செய்யக்கூடாது, இப்ப திருடக்கூடாது, கொலை பண்ணக்கூடாது அப்படின்னா அதெல்லாம் செய்ய மாட்டோம், அதெல்லாம் செய்யாதீங்க அப்படின்றாங்க. இதெல்லாம் செய்யாதீங்கப்பா அப்படின்றாங்க. ஒன்னொன்னா சொல்லிட்டு இருக்க முடியுமா என்னென்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க வந்து என்ன பண்ணணும், ஒருத்தர் வந்து காலால் எட்டி உதைக்கக்கூடாது, நீங்க கோவப்படக்கூடாது, இதெல்லாம் ஒன்னொன்னா எவ்வளோ சொல்றது, நம்ம அவ்வளோலாம் சொல்ல முடியாது இல்லையா? அவங்க என்ன சொல்றாங்கன்னா செய்யாதன செய்யும், இதெல்லாம் உங்களுக்கே தெரியும்பா, எது இதெல்லாம் செய்யக்கூடாதோ அதெல்லாம் செய்யாதீங்க அப்படின்னு ஒத்த வார்த்தையில முடிச்சுட்டாங்க. அடுத்து என்ன சொல்றாங்கன்னா தீக்குறளை சென்றோதும். இது என்னங்க தீக்குறளை சென்றோதோம்னா பிறரை பத்தி தவறா பேசுறது, பிறரை பத்தி வந்து தப்பா பேசுறது, தீக்குறள். அந்த தீக்குறள்ன்றது இருக்குல்ல, இன்னொருத்தர் இந்த இந்த ஒரு கடுஞ்சொல் சொல்றதோ இல்லை வந்து மற்றவங்களை பத்தி புறம் பேசுறதோ அதெல்லாம் வந்து சென்றோதோம்னா நம்ம வீட்டுக்கு யாராவது வந்தாலும் அவங்க கிட்ட நான் பேச மாட்டேன், வேற ஒருத்தர் வீட்டுக்கு நம்ம போனாலும் அங்கேயும் அதை சென்றோதோம்னா நான் பொய்யும் பேச மாட்டேன், நான் அந்த இடத்துக்கு பொய்யும் அதை செய்ய மாட்டேன். இப்ப பாருங்க வசதியா போயிடுச்சு, ஒரு ஃபோன் ஒன்று வந்துருச்சு, நீங்க பொய்யும் பேச தேவையில்ல, வந்தவங்ககிட்டயும் பேச தேவையில்ல, இருந்த இடத்துல இருந்தே போன்ல பேசிடலாம்ல, அதுவும் செய்யக்கூடாது. அதெல்லாம் எப்படி அப்படின்னா அதான் முன்னாடியே சொல்லிட்டாங்க, செய்யாதன செய்யும், நீ அதை எப்பயுமே செய்யக்கூடாதுப்பா, அதெல்லாம் செய்யக்கூடாதது செய்யக்கூடாது தான். இருந்தாலும் அவங்க என்ன சொல்றாங்கன்னா தீக்குறளை சென்றோதும், அது அதை ஒரு இன்னொரு தடவை அதை ஒரு பர்டிகுலரா மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்களை வந்து நீ வந்து புறம் பேசுறதோ இல்லை வந்து தப்பு மற்றவங்களை தப்பு பேசுறதோ இந்த டைம்ல செய்யாத. இப்ப என்னன்னா இது என்ன ஒரு கேள்வி வருதுன்னா, இதெல்லாம் இந்த டைம்ல மட்டும்தான் செய்யக்கூடாதா, இதெல்லாம் எப்பயுமே செய்யக்கூடாது தானே, பன்னெண்டு மாசமும் செய்யக்கூடாது தானே, மார்கழி மாசத்துக்கு மட்டும் செய்யக்கூடாதுன்ற மாதிரி போட்டிருக்கு அப்படின்னா இது வந்து ஐயப்பனோட விரதத்துல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். எதுக்குங்க ஐயப்பனோட விரத விரதத்துல இவ்வளோ விஷயங்கள் இருக்கு? நாங்கள் வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டோம், நாங்கள் வந்து கீழே தான் படுப்போம், வந்து கால் காலில் வந்துட்டு செருப்பு இல்லாமல் நடப்போம் அப்படின்ற ஒரு விஷயம்லாம், யார் மேலேயும் கோவப்பட மாட்டோம், கடவுளை நினைப்போம், கோயிலுக்கு போவோம், ரெண்டு தடவை குளிப்போம் அப்படின்றதெல்லாம் இருக்குல்ல. இது ஏங்க இது வந்து சபரிமலை இதெல்லாம் செஞ்சா என்னங்க ஆகும் அப்படின்னு பார்த்தா அதுக்கு என்ன தெரியுமா காரணம் சொல்லுவாங்க. இந்த மாதிரி நீங்க வந்து ஒரு மாசம் செஞ்சிட்டீங்க, இந்த மாதிரி ஒரு மாசம் இருந்து சபரிமலைக்கு போயிட்டு வந்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் ரிட்டர்ன் வந்ததுக்கு அப்புறம் தவறு செய்யணுன்ற எண்ணம் வராது. எப்போ வரைக்கும் இங்க வராது அப்படின்னா பதினோரு மாசத்துக்கு வராது. அதுக்கப்புறம் தான் அதுக்கப்புறம் தான் திரும்ப மறுபடியும் அந்த மாசம் வந்துடும் இல்லையா, அந்த மாசத்துல மறுபடியும் நோன்பு இருந்து நம்ம வந்து அதுக்கப்புறம் திருப்பி ஒரு பதினோரு மாசத்துக்கு நம்ம வந்து கரெக்டா இருந்துக்கலாம் அப்படின்னா நம்ம எப்பயுமே தப்பு செய்யாம இருக்கலாம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா.
அதே தான் இங்கேயும் இருக்குங்க. மார்கழி மாசத்துல நம்ம எல்லாருமே இதை நம்ம ஃபாலோ பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு தவறு செய்யணுன்ற எண்ணமே வராது. பெருசாக அலங்கரிச்சுக்கணும் அப்படின்ற எண்ணம் வராது. கடவுளோட பாதத்தை பற்றி நம்ம பாடணும் அப்படின்ற எண்ணம் வந்துடும். மற்றவங்களை பற்றி தீக்குறளில் போய் போய் பேச மாட்டோம் அப்படின்ற எண்ணம் வந்துடும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது பாருங்க, செய்யாதன செய்யோம்னா நம்ம எதையுமே செய்து செய்யக்கூடாதோ அதை செய்ய மாட்டோம் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துடும். இப்படியெல்லாம் எண்ணம் வந்துடும். இந்த ஒரு மாதம் இதை செய்யுங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு வா உங்களுக்கு பழகிடும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது உங்களுக்கு பழகிடும் அப்படின்றாங்க. அப்போ நெய்யுண்ணோம் பால் உண்ணோம்னா எப்பயுமே நம்ம வந்து நெய்யும் பாலும் சாப்பிடவே கூடாதா அப்படின்னா அது நம்ம எப்படி எடுத்துக்கணும்னா டேஸ்டாக சாப்பிடணுன்ற எண்ணத்தோட சாப்பிடக்கூடாது. நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம நம்மளோட உடம்புக்கு நம்மளுக்கு அது தேவை. நம்ம வந்து இந்த சாப்பாடு சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது, இந்த சாப்பாடு சாப்பிட்டா நம்ம உடம்புக்கு தெம்பு வரும் அப்படின்ற மாதிரி தான் சாப்பிடணுமே தவிர ருசிக்காக சாப்பிடக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம இதில் தெரிஞ்சுக்கலாம். நெய்யுண்ணோம் பால் உண்ணோம்லாம் இதெல்லாம் நம்ம செஞ்சு பழகிட்டோம்னா அதுக்கப்புறம் ருசிக்கு நம்ம ஆசைப்பட மாட்டோம். ஓகே, இன்னைக்கு காலையில் நம்ம இவ்வளோ சாப்பிடணும், அதை நம்ம சாப்பிடலாம், எது இருந்தாலும் கொடுங்க நான் சாப்பிட்றேன், எது இருந்தாலும் நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்ற எண்ணம் வந்துடும். இப்படி இருந்தால் தான் சாப்பிடுவேன், இப்படி இருந்தால் தான் சாப்பிடுவேன், அப்படி இந்த இந்த ருசிக்கு தான் சாப்பிடுவேன், ருசியை தேடி நம்மளோட எண்ணம் போகாது, நம்மளோட ருசியெல்லாம் கடவுள் மேலேயே இருக்கும் அப்படின்றதுக்காக தான் அவங்க இந்த வார்த்தையெல்லாம் சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி அப்படின்றாங்க இல்லையா. ஐயமும் பிச்சையும்னா இதுக்கு என்ன என்ன வந்து இது சொல்றாங்க, ஒரு அர்த்தம் சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐயமும் பிச்சையும்னா ஐயமும்னா கடவுளுக்கு நேரடியா செய்யறது. ஐயமும் அப்படின்னா ஐயனே அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து ஐயமும்னா கடவுளுக்கு நேரடியாக நம்ம வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு டொனேஷன் கொடுக்கறது, கோயிலுக்கு டொனேஷன் கொடுக்கறது, அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க இல்லைங்களா. அந்த மாதிரி கோயிலுக்கு செய்யறது, இறைவனுக்கு செய்யறது, அபிஷேகம் பண்றது அப்படின்னா ஐயமும் அந்த ஸ்ட்ரெயிட்டா ஐயனுக்கு செய்யறது. ரெண்டாவது வந்து பிச்சையும் அப்படின்னா இல்லாதவங்களுக்கு செய்யறது, இல்லாதவங்களுக்கு தானமா நம்ம கொடுக்கறது செய்யறதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அவங்களுக்கு நம்ம செய்யறது வந்து நம்ம பிச்சையும் அப்படின்ற அர்த்தத்துல எடுத்துக்கலாம்.
இந்த ஆந்தனையும் கை காட்டிக்கு பல அர்த்தங்கள் எடுத்துக்கலாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா அன்னதானம் பண்ணுறது. அன்னதானம் அப்படின்றது ஏன்னா அன்னதானம் மட்டும்தான் கை காட்டி நம்ம போதும் அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஒரு விஷயம் மட்டும்தான். நீங்கள் பணம் கொடுத்தீங்கன்னா எவ்வளோ கொடுத்தாலும் வாங்கிட்டே தான் இருப்பாங்க. ஒரு நோட் புக்கு எது கொடுத்தாலுமே பார்த்தீங்கன்னா, ஒரு புடவை எத்தனை புடவை கொடுத்தாலும் வாங்கிப்பாங்க. ஒரு வேஷ்டின்னா எத்தனை வேஷ்டி கொடுத்தாலும் அவங்க வாங்கிப்பாங்க, போதும்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. ஆனால் சாப்பாடு மட்டும்தான் கை காமிச்சு போதும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆந்தனையும் கை காட்டினா அன்னதானத்தை குறிக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். இன்னொரு அர்த்தம் அதில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆந்தனையும் கை காட்டினா இப்போ ஐயமும் பிச்சையும் சொல்லிட்டாங்க, உங்ககிட்ட வந்து கேட்குறாங்க, உங்களால் முடிஞ்சால் நீங்கள் கொடுக்க போறீங்க, இல்லைனா இல்லைன்னு சொல்ல போறீங்க. ஆந்தனையும் கை காட்டினா உங்களால் முடியலன்னா கூட இது எந்த இடத்துக்கு போனால் கிடைக்கும் அப்படின்னு கை காமிச்சு விடுறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அர்த்தமும் அதில் வரும். அதனால் ஆந்தனையும் கை காட்டினா உங்ககிட்ட யாராவது ஹெல்ப் வரும்போது என்னால் முடியலங்க, இந்த ஹெல்ப் அங்கே கொடுக்குறாங்க, நீங்கள் அங்கே போனீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு கை காமிச்சு விட்டா கூட ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க.
இப்போ இன்னொன்று நான் இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடன் வாங்கி செய்யணுன்ற அவசியமே இல்லை.
உங்களால் முடிஞ்சது உங்ககிட்ட இருக்கிறத நீங்கள் செய்யணும், அதுதான் ரொம்ப முக்கியமே தவிர இல்லை இல்லை இந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க, நான் வந்து ஒரு ஒரு லட்ச ரூபா லோன் போட்டு நான் வந்து கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ண போகிறேன் அப்படின்னு செய்யவே தேவையில்லை. அந்த மாதிரி செய்ய தேவையில்லை. நம்ம கிட்ட இருக்கிறத நல்லா சந்தோஷமாக தீர்க்கமாக கடவுளோட எண்ணங்களோட நம்ம அதை செய்யணும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அப்படின்னா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் உதவி பண்ணுங்க, எந்த அளவுக்குன்னா முடிஞ்ச அளவுக்கு அவங்களே கை காட்டி போதும்னு சொல்கிற அளவுக்கு உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் எப்போ இது எல்லாமே பாவை நோன்பு இருக்கும்போது செய்யுங்க அப்படின்னு சொல்றாங்க ஆண்டாள். அடுத்தது என்னன்னா, உய்யுமா உய்யுமார் எண்ணி உகந்தேலோ ரெம்பாவாய் அப்படின்றாங்க. அப்படின்னா என்னன்னா, இதெல்லாம் பண்ணா பலன் கிடைக்குன்றதை எண்ணி செய்யுங்கன்றாங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ வந்து அட போப்பா ஆண்டாள் வந்து இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க, இதை நம்ம செய்யணுமே அப்படின்ற இதை செஞ்சா என்ன நடக்க போகுது, ஏதோ சொல்றாங்க செய்கிறோம் அப்படின்ற மாதிரிலாம் செய்யாதீங்க. உய்யுமார் எண்ணி அப்படின்னா இது இது எல்லாத்துக்கும் பலன் கிடைக்கும், இதுக்கெல்லாம் வந்து இதுக்கெல்லாம் அர்த்தத்தோட தான் சொல்லியிருக்காங்க, இதெல்லாம் காரணத்தோட தான் சொல்லியிருக்காங்க அப்படின்றத எண்ணி, அப்படின்றத நினச்சிக்கிட்டு, அப்படின்றத நம்பி இதெல்லாம் செய்யுங்க. அதுதான் ரொம்ப முக்கியமே தவிர நீங்கள் சும்மா ஏனோ தானோன்னு செய்யாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இரண்டாவது பாசுரத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, முதல் பாசுரத்துல எல்லாரும் வாங்க நீராட போலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போயிட்டு நீராட வச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க எல்லாரையும் உட்கார வச்சு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த பாவை நோன்பு எப்படியெல்லாம் இருக்கணும், என்னென்னலாம் செய்யணும், என்னென்னலாம் செய்யக்கூடாது, எப்படியெல்லாம் நினைக்கணும் அப்படின்ற விஷயத்தை எல்லாத்தையும் ஒரே பாசுரத்துல ரொம்ப அழகா ஆண்டாள் எடுத்து சொல்லியிருக்காங்க. அதுதான் வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ, பார்க்கடலுள் பையத்துயன்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி
உய்யுமாறெண்ணி உகந்தேலோரெம்பாவாய்
அப்படின்னு அழகா சொல்லியிருக்காங்க.
இப்போ நீங்க ஐயமும் பிச்சையும் ஆந்தனைக்கும் குருவுக்கும் காயின் போட வேண்டிய நேரம். வைணவ திருத்தலங்கள் திவ்ய தேச தரிசனம். திருச்சி மாவட்டம் திரு அன்பில் ஸ்ரீ அழகியவல்லி சமேத திரு வடிவழகிய நம்பி சுவாமினே நமக. திருப்பேர் நகர் ஸ்ரீ கமலவல்லி சமேத அப்பக்குடத்தான் சுவாமினே நமக. திருக்கண்டியூர் ஸ்ரீ கமலவல்லி சமேத ஸ்ரீ ஹரன் சாபம் தீர்த்த சுவாமினே நமக. திருக்கூடலூர் ஸ்ரீ பத்மாசனவல்லி சமேத ஸ்ரீ வையங்காத்த சுவாமினே நமக. ஆரத்தி பாடல்.
శంకు ఒక చేతిలో చక్రమొక చేతిలో వెలసినావు వెంకటేశ తిరుపతి కొండలో, తిరుపతి కొండలో. భక్తులంతా నిన్ను చూసి పరుగులంతా వెలసాయి, స్వామి నాకు దయవు చేసి దర్శనం మీయరా. వరవ కావరా వరములు ఇయ్యరా.
இன்னைக்கு பாசுரத்துல எந்த மாதிரி ஒரு ஆன்மீக உணர்வை நீங்க உணர்ந்தீங்க அப்படின்றத இந்த வீடியோவோட கமெண்ட்லயோ இல்ல எங்களுக்கு வாட்ஸ்அப்லயோ கண்டிப்பா பதிவிடுங்க. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா.